நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு பெற போகின்றாரா நரேந்திர மோடி? வாய் திறக்காத மர்மம் என்ன? மரண பீதியில் உறைந்து கிடக்கும் திராவிடம். இந்த மூன்று செய்திகளை தான் விரிவா பார்க்க போறோம். முதல்ல மரண பீதியில் உறைந்து கிடக்கும் திராவிடம், வாய் திறக்காத மர்மம் என்ன, அந்த விஷயத்தை பற்றி அலசி விடுவோம். மோகன் பகவத் அவர்கள் என்ன பேசினார் என்ற விவரமானது ஊடகத்துக்கும் முழுசா தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கும் முழுமையா தெரியாது. இருந்தாலும் மோடி அவர்கள் வந்து ஓய்வு பெற வேண்டும் என்று டிவியில உட்காந்துக்கிட்டு விவாதம் பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கூர்ந்து கவனித்து மோடி பற்றியோ பாஜக பற்றியோ அமித்ஷா பற்றியோ ஏதாவது சர்ச்சைக்குரிய கருத்து வந்தா முதல் எதிர்ப்பு கருத்தோ இல்ல விமர்சன கருத்தோ எங்கிருந்து வரும் தெரியுமா? தமிழகத்திலிருந்து தான் வரும். வேற மாநிலத்திலிருந்து வருவதற்கு முன்பாக தமிழகத்திலிருந்து தான் வரும். அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு, மோடி வெறுப்பு என்று தமிழகமே மாறி கிடக்கிறது. ஆனால் மோடி அவர்கள் ஓய்வு பெற போகின்றாரா, மோகன் பகவத் அவர்கள் என்ன சொன்னாரு என்று டிவி விவாதம் நடத்துகின்ற போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இது தொடர்பாக கருத்தே தெரிவிக்கல. நல்லா பாத்தீங்களா, எல்லாருமே மௌனம், வாய் திறக்கவே இல்லை. இதனுடைய பின்னணி மர்மம் என்ன? எல்லாரும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நரேந்திர மோடிக்கு மட்டுமா வந்து எழுபத்தஞ்சு வயது ஆயிருக்குது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து எழுபத்தைந்து வயது ஆயிருக்குது. இப்போ மோடி அவர்கள் ஓய்வு பெற வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நம்ம கட்சியில நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், நம்முடைய வாரிசுகள், மோடியை மட்டும் எழுபத்தஞ்சு வயசு ஆகி போயிடுச்சு நீ போயான்னு சொல்றிய, அப்ப நீ போக மாட்டியா அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் வந்து மோடி அவர்களுக்கு எழுபத்தைந்து வயதாகி போய்விட்டு ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு மோகன் பகவத் அவர்கள் சூசகமாக தெரிவித்தார் என்ற கருத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து யாருமே வாய் திறக்கவே இல்லை, அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. ஏன்னா மோடிக்கு அந்த கோரிக்கை வச்சாங்கன்னா இவங்க இடத்திலும் இவங்க கட்சியிலும் அந்த கோரிக்கை எழும். அதனால மரண பீதியில் உறைந்து கிடக்கின்றார்கள். பாஜகவில் என்னன்னா நடந்துட்டு போட்டேன்யா, நமக்கு என்னய்யா, நம்ம கட்சி பார்ப்போம், நம்ம தொண்டர்களை பார்ப்போம் அப்படின்னு கடந்து போறாங்க. இது ஒரு வகை என்றால் இன்னொரு ரீதியிலும் வந்து திராவிடத்துக்கு மரண பீதி. அதனால்தான் மோடியினுடைய ஓய்வை பற்றி திராவிடத்தில் இருக்கிறவங்க யாரும் வாய் திறக்கவே இல்லை. என்ன தெரியுமா, நம்ம மோடி அவர்கள் போயிட்டாருன்னா அமித்ஷா வர போறாரு. அமித்ஷா யாருன்னு தெரியும், மோடி யாருன்னு தெரியும். கடந்த காலத்தில் இவங்களையெல்லாம் நம்ம எதிர்கொண்டிருக்கோம். ஆனால் yogiadityanath வந்துட்டாருன்னா காமெடியா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? அப்பனாவது ட்ரௌசரோட விட்டான், ஆனா புள்ள அதையும் கழட்டிக்கிட்டு விடுறான் பாத்தியா, அதனால அப்பனே மேலு அப்படின்னு சொல்ற மாதிரி நரேந்திர மோடியே இங்க இருக்கக்கூடிய திராவிடமானது சர்வாதிகாரி அப்படின்றாங்க. உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கோம். அவரு மோடிக்கு அடுத்தது பிரதமர் ஆனார்னு வச்சுங்களேன், இல்ல பாஜகவில் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார்னு வச்சுங்களேன், திராவிடத்துக்கு எப்படி இருக்கும்? திராவிடம் தன் கட்சியை பற்றியோ தன்னுடைய கொள்கை பற்றியோ பயப்படாது. ஆனா தனக்கு ஓட்டு போடுகின்ற சிறுபான்மையினரை பற்றி தான் ரொம்பவே பயப்படும். மோடியுடைய பிம்பத்தை காட்டி நாம சிறுபான்மையினரை பயமுறுத்தி வாக்குகளை பெற்றிருக்கோம். ஆனா மோடியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜனநாயகவாதி. மோடியும் அமித்ஷா கூட்டணியில தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி எங்கேயும் மத பிரச்சனை இல்லை, சாதி பிரச்சனை இல்லை, அமைதியாக தான் போயிட்டு இருக்குது. ஆனா அப்படி இருந்தாலும் மோடி அமித்ஷாவை காட்டி பயமுறுத்திட்டு இருக்கிறோம். ஆனா யோகி ஆதித்யநாத் வந்தாருன்னா கட்டன் ரேட்டா இருப்பாரு, சட்டப்படி நடக்கணும்னு சொல்லுவாரு, நீதிமன்றம் தண்டனை கொடுக்கின்ற வரைக்கும் பொறுமை காக்க மாட்டாரு. அதனால தமிழ்நாட்டில் மத மாற்றம் ஜோரா நடக்குமா? வெளிநாட்டு பண்டானது மத மாற்றத்துக்கு கிடைக்குமா? கோயில்கள் கோயில்களா இருக்கும், மசூதிகள் மசூதிகளா இருக்கும், புறம்போக்கு நிலங்கள் அரசு நிலங்களா இருக்கும். எவனும் ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது, தப்பு பண்ணனுடைய வீடு தப்பிக்காது. கற்பழிச்சவன் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் தண்டனை தருவதற்கு முன்பாக யோகி ஆதித்யநாத்துடைய துப்பாக்கி குண்டுகள் வெடிக்கும். ஸோ மொத்தத்தில் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்று ஆட்சி நடத்துகின்ற யோகி ஆதித்யநாத் வந்தார்னா ஊழல்வாதிகளுக்கு உதறல் எவ்வளவு இருக்கும்? தமிழ்நாட்டில் மோடி அமித்ஷா கூட்டணியில எப்பயோ ஒரு முறை தான் விசாரணை அமைப்புகள் வருது. ஆனால் யோகி ஆதித்யநாத் பொறுப்பேற்றார்னா சத்தியமா நொடிக்கு நொடி விசாரணையிலே கழியும் திராவிடத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய வாழ்நாள். அதனால நிச்சயமாக மோடியே இருந்துட்டு போட்டேன்டா சாமி, யோகி ஆதித்யநாத்லாம் தேவைடா சாமி. மோடியாவது தாயுடன் வாழ்ந்தாரு, ஆனா யோகி தாயும் வேணான்னு சொல்லிட்டு தள்ளி வைத்து விட்டு வந்து சாமியாரா வாழ்கின்ற அந்த ஆளு சத்தியமா தொலைச்சிடுவான்டா சாமி. அதனால மோடியே பரவாயில்ல, ஓய்வு பெறுவதை பற்றி நாம பேசவே தேவையில்லை அப்படின்றதுனாலதான் திராவிடத்தில் இருக்கிறவங்க மோடியினுடைய ஓய்வை பற்றி தமிழ்நாட்டில் யாரும் பேசல போல இருக்குது. யோகி ஆதித்யநாத் வந்துட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மோகன் பகவத் அவர்கள் என்ன சொன்னார்? ஏன்னா ஊடகமும் முழுசா சொல்லலை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களும் மோகன் பகவத் அவர்கள் என்ன பேசினார் என்ற விஷயத்தை முழுமையா சொல்லலை.
ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்தில் மோகன் பகவத் அவர்கள் பேசுகின்றார். ஆன்மீக விஷயங்களை தான் பேசுறாரு. மராட்டியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அங்கே உரையாற்றி கொண்டிருக்கின்றார். இந்தியில உரையாற்றவில்லை, மராட்டிய மொழியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றி கொண்டு இருக்கின்றார். அதுவும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு, தன்னுடைய பணி, தன்னுடைய ஓய்வை பற்றி மோகன் பகவத் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சொல்ல சொல்ல மோகன் பகவத் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுபத்தி நாலு வயசு, அடுத்த ஆண்டு அவருக்கு எழுபத்தஞ்சு வயது. அதனால தன்னுடைய பொறுப்புகளை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு தான் ஓய்வு பெறுவதாகத்தான் அவர் நினைச்சுக்கிட்டு எழுபத்தைந்து வயதானால் நம்ம எல்லாரும் பொது வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி கொள்ள வேண்டும், பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட கொடுக்கணும், அது பணிகள் சுறுசுறுப்பாக நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும், புதிய சிந்தனைகள் வரும். அடுத்த ஒரு இடத்துல போகின்ற பொழுது கழகமாக இருந்தாலும் சரி சங்கமாக இருந்தாலும் சரி விஸ்தரிக்கப்படும். அதனால பழைய சிந்தனை, பழைய கோட்பாடு, பழைய ஆள் இருந்தா ஒரே குட்டையில ஊர்ன மட்டை மாதிரி அப்படியே உயர்ந்து கிடக்க வேண்டியதுதான். அதனால புதிய சிந்தனைகள் வர வேண்டும் என்றால் இளைஞர்கிட்ட கொடுப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொறுப்பை வந்து கைமாற்றுவது தொடர்பாகத்தான் மோகன் பகவத் அவர்கள் வந்து சொல்றாரு. அவரு மராட்டிய மொழியில் தானே பேசிட்டே வந்தாரு. திடீர்னு ஓய்வை பற்றி பேசுகின்ற பொழுது இந்தியில பேசிடுவார். அதான் அங்க அரசியலாக மாறி போய்விட்டது. அப்படின்னா வெறுமனே தன்னை மட்டும் பேசாம பாஜகவில் இன்னைக்கு பொறுப்புல இருக்கக்கூடிய எழுபத்தைந்து வயது கடந்த அத்தனை பேரும் நீங்க ஓய்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மராத்தியாவில் பேசிக்கொண்டே வந்த மோகன் பகவத் அவர்கள் இந்தியில பேசியிருக்கின்றார். இது மோடிக்கும் பொருந்தும் என்பதனால தான் மோகன் பகவத் அவர்கள் வந்து இந்தியில பேசியிருக்கின்றார் என்று சொல்லிட்டு நம்முடைய உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சியின் உள்ள மிகப்பெரிய பொறுப்பாளர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் அவர்கள் வந்து சொல்றாரு. பாருங்க, மோடியை பொறுத்த வரைக்கும் ஓய்வு பெறணுங்க. ஏன்னா அவர் பதவியேற்ற உடனே இதை பிஜேபி கட்சியை தொடங்கினவங்க, வளர்த்தவங்க எழுபத்தைந்து வயதுக்கு மேலான பிறகு எல்லாரையும் ஓய்வு கொடுத்து ஒரு ஆலோசனை கமிட்டியை போட்டு அந்த ஆலோசனை குழுவில் சேர்த்து விட்டுட்டாருங்கோ. அதனால இப்போ மோடி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து வயது இந்த செப்டம்பர் மாதம் தொட போறாருங்க. இவரும் ஓய்வு பெறணுங்க. அவர் ஓய்வுக்கு பிறகு மராட்டிய மாநிலத்திலிருந்து ஒருத்தர் பிரதமராக வரணுங்க, நாங்கள் விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ராவத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் பகவத் அவர்கள் பேசின விஷயத்தை இன்டர்பிரேட் பண்றாரு. ஆனால் மோடி அவர்கள் ஓய்வு பெறுவாரா அப்படின்னு கேட்கின்ற போது நம்முடைய ரங்கராஜ் பாண்டேவா இருந்தாலும் சரி, இன்னும் பல பேரா இருந்தாலும் சரி, கிரிக்கெட்டை உதாரணமா சொல்றாங்க. அதாவது ஒரு கிரிக்கெட் டீம்ல பதினாலு பேர் இருப்பாங்க. பதினாலு பேரும் அந்த டீமுக்கு முக்கியமானவர்கள் தான், எல்லாரும் தான் விளையாடுவாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் கேப்டனா இருப்பாங்க. அந்த கேப்டன் நல்லாவும் விளையாடுகின்றார்னு வச்சுங்களேன், தொடர்ந்து வெற்றி பெறுகின்றார் என்றார் வச்சுக்கோங்களேன். அப்போ வயது ஒரு பொருட்டா? சரியா விளையாடல, கேப்டன் ஆகிறாரு, தொடர்ந்து தோல்வி அடைகிறாரு. ஸோ அவருடைய வியூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வெற்றிக்கு எதிராக இருக்கிறது. அதனால நம்ம கேப்டனாக இருப்பதை விட முழுவதுமாக விளையாட்டிலிருந்தே ஒதுங்கி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் இன்னைக்கு பாஜக என்ற டீமுக்கு கேப்டனாக இருப்பது அமித்ஷா, மோடி. இவங்க ரெண்டு பேரும் எடுக்கின்ற முடிவு எந்த இடத்திலும் சரி தவறாகல, தோல்வி அடையலை. நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலையும் சரி, அவங்க எடுக்கின்ற வியூகமும் சரி, அவங்க அணுகுகின்ற அணுகலும் சரி தோல்வி அடையவே இல்லை. வேட்பாளர் வெற்றி பெறுகின்றார்கள், கட்சியும் வெற்றி பெறுகிறது. அப்போ மோடியுடைய செயல்பாடுகள் எந்த இடத்துல விமர்சனத்துக்குள்ளாகுது? சுறுசுறுப்பா இல்லையா? அவர் சோர்வா இருக்கின்றாரா? சரியா வேலை செய்யலையா? எதற்காக மோடி அவர்கள் வந்து ஓய்வு பெற வேண்டும்? காரணங்களை அடக்கணுமா இல்லையா? பாஜகவில் வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்தார். எண்பது வயது வரைக்கும் பாஜக தலைமை பொறுப்பிலே இருந்தார்னு வச்சுங்களேன். பிரதமர் வேட்பாளராக கூட முன்னிறுத்தப்பட்டார். ஆனா அவரு தலைமை பதவியை விட்டு வெளியே போனார். எப்ப போனாரு? சோர்வா இருக்கிறது, தொடர்ந்து தோல்வியா இருக்கிறது, தேவையில்லை என்று சொல்லிட்டு எண்பது வயதுக்கு மேல போனார். எப்போதும் ஒரு கேப்டன் வெற்றி கேப்டனா இருக்கிற வரைக்கும் அவருக்கு மாற்று நாம ஏன் தேடணும் அப்படின்றதுதான் அரசியல் பார்வையாளருடைய கருத்தா இருக்கு. எழுபத்தி ஏழு வயது அத்வானி, அவரை பாஜக மாற்ற வேண்டும் என்று நினைத்தாங்க. ஏன் அவரை ரெண்டு முறை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தினாங்க, ரெண்டு முறையும் தோத்துட்டாங்க. அப்போ இந்தியாவுக்கு தேவை வளர்ச்சி. இப்ப ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை முன்னிறுத்தினாங்க, ரெண்டு முறையும் தோத்து விட்டாரு. மூன்றாவது முறையும் அவரையே முன்னிறுத்துவாங்க. ஸோ எத்தனை முறை தோத்தாலும் ராகுல் காந்தியே முன்னிறுத்துகின்ற பொழுது அங்க ஒரு மாற்று இல்லை, அது வாரிசு அரசியல். ஆனா நம்ம மோடி அவர்களை மூன்று முறை முன்னிறுத்தினாங்க, மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கின்றார் நாடாளுமன்ற தேர்தலில். பல சட்டமன்ற தேர்தலில் கூட மோடியுடைய முகத்தை காட்டி தான் வாக்கே வாங்குறாங்கண்டி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய முகத்தை காட்டி வாக்கு வாங்கல. இப்படி மாநிலங்களிலும் சரி மத்தியிலும் சரி மோடியுடைய முகத்துக்கு செல்வாக்கு இருக்கிறது, வெற்றி பெறுகிறது, வியூகங்கள் சரியா இருக்கிறது. அப்புறம் எதுக்கையா ஓய்வு பெற வேண்டும்? அதனால ஓய்வு என்பது தோல்விகளாலும் தவறுகளாலும் மட்டும்தான் ஓய்வு வேண்டும். முதுமை என்கின்ற பொழுது எல்லாருக்கும் தான் முதுமை இருக்கிறது. கலைஞருக்கு தொண்ணூத்தி நான்கு வயது முதுமை இருந்தது, கட்சி விட்டு போயிட்டாரே என்ன? அப்படி இல்லையே. இன்னைக்கு கூட டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாரு, அவருக்கு எண்பத்தி ஏழு வயது, அவர் என்ன கட்சி விட்டு போயிட்டாரா? இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு எல்லாருக்கும் என்ன வந்து எழுபது வயதா? நம்ம ஸ்டாலின் ஐயாக்கு எழுபத்தி ரெண்டு வயதாகிறது, மூணு வருஷம் பொறுத்து அவரு என்ன விட்டு போயிடுவாரா? ஸோ அதனால தோல்வி தொடர்கதையா இருந்தா விட்டுட்டு போலாம் ஐயா. ஆனா மோடி அமித்ஷாவுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் எந்த இடத்திலும் சரி தோல்வியை தழுவவில்லை. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் எப்போ ஓய்வு பெற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்போ ஓய்வு பெறுவாரு. எல்லாரும் நினைச்சாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற்று விட்டு அப்படியே பதவியை யோகி கிட்ட கொடுத்துட்டோ இல்லை ஆர்எஸ்எஸ்ஓ இல்லை பாஜகவில் அதிகாரமிக்க கமிட்டி இருக்குது, அவங்க தேர்ந்தெடுக்கிறவங்க கிட்ட வந்து மோடி முகத்தை காட்டி வெற்றி பெற்று விட்டு கொடுத்து விட்டு ஓய்வெடுத்து விடுவார் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்களாம். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாம தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற ரேஸில் இருக்கின்ற போது நாம இந்த ரேஸ்லேருந்து விலகினோம்னா அடுத்தவன் வெற்றி பெறுவான். அதனால எதிராளி வெற்றி பெறுவதற்கு நாம ஏன் ஓய்வு பெற வேண்டும்? அதனால எதிராளி என்னைக்கு நம்மளை வீழ்த்துகின்றானோ அன்னைக்கு நாம ஓய்வு பெறுவோம் அப்படின்னு மோடி நினைக்கின்றாராம். ஆனா மோடி அப்படி நினைக்கக்கூடியவர் கிடையாதுங்க. நாம இந்த முறை நின்னோம்னா தோல்வி அடைந்து விடுவோம் என்று அவருக்கு தெரிந்தால் கட்சியும் ஆட்சியும் தோல்வி அடையாத அளவுக்கு அவரு தன்னை அரசியலிருந்து விலக்கி கொள்வாரு, ஓய்வு பெறுவாரு. அதனால பீஷ்மர் மாதிரி எப்ப சாக வேண்டும் என்ற நிலைப்பாட்டை பீஷ்மர் தான் எடுப்பார். அம்புகளால் துளைத்து விடலாம், அம்பு படுக்கையிலே அவர் இருக்கலாம். ஆனா எப்ப உயிர் போகணும் என்பதை பற்றி பீஷ்மர் தான் முடிவு பண்ணுவாரு. அதே மாதிரி நரேந்திர மோடி தான் முடிவு பண்ணுவாரு. அதனால அவரு ஓய்வு பெற மாட்டாரு அப்படின்னு பாஜகவிலிருந்து குரல் வருகிறது. அரசியல் விமர்சகர்களும் அதான் சொல்றாங்க. ஓடுற குதிரை மீது பந்தயம் கட்டுறது இயல்பு தானே. அப்படி இருக்கும்போது பாஜகவினர் அமித்ஷா மோடி ஓடுகின்ற குதிரை, வெற்றி பெறுகின்ற குதிரை தொடர்ந்து பந்தயம் கட்டுவாங்க. அந்த குதிரையால முடியாது என்று அந்த குதிரைக்கு தெரியும், அப்போ ஒதுங்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனால் மோடியே சர்வாதிகாரி என்று நினைக்கின்ற போது அடுத்தது yogiadityanath. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க தமிழகத்தில் மற்றும் இந்தியா முழுவதும் ஆட்சி. அதனால அறிவாலயமாக இருந்தாலும் சரி, திராவிடமாக இருந்தாலும் சரி, yogiadityanath வந்தா நிச்சயமாக பிரிவினை கருத்துக்கள் பேச முடியாது. பிளவுவாத சக்திகள் வந்து எந்த மாநிலத்தும் தலை தூக்க முடியாது. அமித்ஷாவே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் அதிரடி காட்டுவார். ஆனால் அவரே இந்தியாவில் நக்சலைட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு கட்டியிருக்காரு. வருகிற அக்டோபர் மாதத்துக்குள்ளாக இந்தியாவில் ஒரு நக்சல் இருக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு சுட்டு தள்ளுகின்றார். ஆனால் yogiadityanath அரசியல் ரீதியாக முரண்பாடு இருந்தால் கூட அவனுக்கு ஆப்பு பெருசாக வைப்பார். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் பிரிவினை சக்திகளுக்கு எந்த அளவுக்கு மரண பீதியை கொடுக்கும் யோகி ஆதித்யநாத்துடைய செயல்பாடுகளும் அவருடைய ஆட்சி நிர்வாகம். அவரே பிஜேபியுடைய பிரதமர் வேட்பாளராகவோ அல்லது பிரதமராகவோ ஆனா எப்படி இருக்கும் இந்தியாவில் பிரிவினைவாதிகளுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இல்லை நாம நினைப்பதை விட yogiadityanath அவர்கள் பிரதமரான பிறகு மோடி மாதிரி சாப்பிட்டு ஆயிடுவாரா? ஏன்னா மோடி பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது நம்முடைய டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நோபல் பிரைஸ் வாங்குவதற்காக இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் போயிட்டு நல்லவன் மாதிரி பேசியிருக்கிறாரு. அவருடைய ஆக்ரோஷத்தை அடக்கி கொண்டாரு. இந்தியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய ஆக்ரோஷத்தை காட்டாம முதல்ல ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டார் பாருங்க, அந்த மாதிரி விறுவிறுப்பு இல்லாமல் எல்லாமே அமைதியாயிட்டாரு, விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நோபல் பிரைஸுக்காக தன்னுடைய கொள்கையும் தன்னுடைய செயல்பாடுகளையும் சமரசம் செய்து கொண்டாரு. எல்லாரையும் அரவணைக்கின்ற ஆளா போயிட்டாரு. பிரிவினைவாதி தீவிரவாதி கூட கருத்துரிமை என்ற போர்வையில நாட்டை பிரிக்க பார்க்கறான். அவன் மீது கூட நடவடிக்கை எடுக்க துணி துணிய மாட்டுறாரு. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் நோபல் பிரைஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை வாங்கின பிறகு தான் ஓய்வு பெறுவார். அதனால மோடியுடைய செயல்பாடுகள் முடங்கி போய்விட்டது, அவர் ஓய்வு பெற வேண்டும் என்று டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மோடியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அவர் தான் முடிவு பண்ணுவார்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அவர் ஆட்சி கட்டில் ஏறின பிறகு இந்தியாவில் எதெல்லாம் சர்ச்சைக்குரிய பிரச்சனை இருந்ததோ அத்தனை பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஸோ இன்னும் நாட்டுக்காக செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. அதெல்லாம் செஞ்சுட்டு தான் ஓய்வு பெறுவார் என்று பாஜக இருக்கிறவங்க சொல்கிறாங்க. ஓய்வு பெற்றார்னு வச்சுங்களேன், கட்சி செயல்பாடுகளில் தலையிட்டுக்கிட்டு குறு குறுக்க பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டார். ஓய்வு பெற்றார் என்றால் இருக்கின்ற இடமே தெரியாமல் அமைதியாக உக்காந்துருவார். அதுதான் நம்முடைய மோடியுடைய செயல்பாடு. ஸோ உரிமை ஒருத்தனுக்கு கொடுத்தாருன்னா அந்த உரிமையை அவன் முழுமையாக நடைமுறைப்படுத்துகின்ற அளவுக்கு குறுக்கீடு இல்லாமல் விட்டுட்டு விலகி செல்வார். அதுதான் மோடி. அதுக்கான காலம் வரும், அது வரைக்கும் காத்துருங்க. மோடி ஓய்வு பெறுகின்ற பொழுது மோடியை விட மிகப்பெரிய ஆளுமை வருவாங்க. அது பெரிய ஆப்பா கூட மாறலாம் பல பேருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வர காத்திருக்கிறாங்கன்னு தெரியலையே. நன்றி நண்பர்களே.